Friends, welcome to Kanchana's craft and cooking blogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்த கொள்ளு நான் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். நீங்களும் பச்சையான கொள்ளு போடாதீங்க, வறுத்த கொள்ளு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகாய் நாலு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க கால் ஸ்பூன். இது எல்லாமே நம்ம தண்ணியில் போட்டு கரைப்போம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம மிக்சர் ஜாரில் பவுடர் பண்ணிக்க போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சர் ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப பவுடி ரொம்ப பவுடராக பண்ண வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம ஒரு குட்டி பவுலில் மாற்றிடலாம். குட்டி பவுலில் மாற்றிட்டு இதே மிக்சர் ஜாரில் வந்து நம்ம ரெண்டு தக்காளி தக்காளி உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கோங்க. புளியை நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டு, தோல் நீக்காதது தான். உப்பு தேவையான அளவு கல்லுப்பு. இதே வந்து அரைச்ச இந்த விழுதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்கள் ரசம் எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இது திக்காக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இதில் நம்ம போட்டு அரைச்சாச்சு. நம்ம தனியாக வந்து ஒரு சிலர் வந்து புளி, தக்காளி, உப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் கையில் போட்டு கரைப்பாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி மிக்சர் ஜார்லேயும் நம்ம செய்யலாம். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைக்க தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க கொள்ளு, மிளகு, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் அந்த மசாலாலாம் இதில் ரெண்டு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் பேன் நல்லா ஹீட் ஆனதும் தாளிப்புக்காக ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. வரமிளகா நாலு வரமிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க தாளிப்புக்கு. மஞ்சத்தூள் வந்து நம்ம அதிலே சேர்த்துட்டோம், அதனால் இதில் தாளிப்புக்கு சேர்க்க வேண்டாம். கொள்ளில் வந்து ஹை ப்ரோட்டீன் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் சத்து கூட இருக்குன்றாங்க, அதனால நம்ம போன்ஸ்க்கும் ரொம்ப நல்லது. நான் இந்த கொள்ளு ரசம் இந்த ரெசிப்பியை நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் உங்கள் கூடயும் இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணுறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வறுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை அதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. நல்லா நுர கட்டி ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரசம் எப்பவுமே வந்து ரசத்தை ரொம்ப கொதிக்க வச்சா கசப்பாயிடும். அதனால் லைட்டாக நுர கட்டி கொதித்த உடனே இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. டேஸ்டான கொள்ளு ரசம் ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.